ஒரு ஊர்ல ஒரு மாமியாரும் மருமகளும் வசித்து வந்தாங்க. அந்த மருமக பேரு chinnaponnu. அந்த சின்ன பொண்ணுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ பிரியாணியை சாப்பிடவே இல்லை. ஒரு நாள் அந்த சின்ன பொண்ணு சோஃபால உட்காந்துட்டு இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
எங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்க அம்மா டெய்லியும் பிரியாணி செஞ்சு கொடுப்பாங்க. நான் நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்ததுல இருந்து பிரியாணி வாசம் கூட எனக்கு மறந்து போச்சு.
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க மாமியார் உள்ள வந்தாங்க.
என்ன மருமவளே, என்ன தனியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன எப்பயும் போல பிரியாணி கனவா?
பிரியாணியை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க?
என்ன மருமவளே, எதுவும் பேசாம இருக்க? உனக்கு பிரியாணி பிடிக்கும்னு உங்க அம்மா சொல்லியிருக்காங்க. வேணும்னா நீ பிரியாணி நீயே செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதானே?
அத்தை, எனக்கு பிரியாணி எல்லாம் செய்ய தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன்.
ஆ, கிழிஞ்சது. எனக்கும் பிரியாணி எல்லாம் செய்ய தெரியாது. வேணும்னா பக்கத்தில் பிரியாணி கடை இருக்குல்ல, வா அங்கே போய் சாப்பிடலாம் ரெண்டு பேரும்.
ஆ சரி அத்தை, போலாம் அத்தை.
ரெண்டு பேரும் சந்தோஷமா பிரியாணியை சாப்பிட கடைக்கு போனாங்க.
ஏம்மா என்னம்மா வேணும்? தக்காளி சாதம், தயிர் சாதம், chicken biryani, mutton biryani, noodles, chapati, parotta எல்லாமே இருக்குமா. என்னம்மா வேணும் உங்களுக்கு?
அத்தை, நீங்க என்ன சாப்பிட்றீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
மருமவளே, எனக்கும் பிரியாணியே சொல்லிடு. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
அண்ணே, 2 பிளேட் பிரியாணி கொண்டு வாங்க.
ஆ சரிம்மா, அதான் கொண்டு வரேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வெயிட்டர் பிரியாணியை கொண்டு வந்து வச்சாரு. அந்த பிரியாணியை பார்த்ததும் சின்ன பொண்ணு ஏதோ ரொம்ப நாள் சாப்பாட்டையே பார்க்காத மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா.
M M M M M M.
இது எல்லாத்தையும் அத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ஏய், பிரியாணியை வேக வேகமாக சாப்பிடாத. அது ஓடியும் போகாது, யாரும் பிடுங்க மாட்டாங்க. நீ தான் சாப்பிடுவ. மெதுவாக சாப்பிடு.
இந்த சின்ன பொண்ணு அவளோட பிரியாணி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அத்தையோட பிளேட்டையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் அத்தையோட பிளேட்டையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. அதை பார்த்து அத்தையை ரொம்ப கோவம் வந்து அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன பொண்ணு அவங்க பிளேட்டையும் ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறம் சர்வரை கூப்பிட்டா.
அண்ணே, இன்னொரு பிளேட்டு பிரியாணி கொண்டு வாங்கண்ணே.
சின்ன பொண்ணு அப்படி சொன்ன உடனே அவர் இன்னொரு பிளேட்டு பிரியாணி கொண்டு வந்தாரு. அப்புறம் சின்ன பொண்ணு அந்த பிளேட்டு பிரியாணியும் நல்லா வளைச்சு திருப்தியா சாப்பிட்டா.
அப்பா, எப்படியோ திருப்தியா சாப்பிட்டாச்சு. பில்லு எவ்வளோ ஆச்சு அண்ணே?
பில்லு 3000 ரூபா ஆச்சுமா.
ஓ, 3000 ரூபா தான் ஆச்சா? ரொம்ப கம்மியாக தான் ஆயிருக்கு, பரவாயில்ல. சரி அத்தை, நீங்கள் பில்லை கட்டிட்டு வீட்டுக்கு வாங்க, நான் போயிட்டே இருக்கேன்.
நீ நல்லா வருவடி. 3000 ரூபா உனக்கு ரொம்ப குறைவா? இரு வச்சுக்கிறேன் உன்னை.
அப்படின்னு கோவமா மருமகளை திட்டிகிட்டே பில்லுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு மெதுவா வீட்டுக்கு வந்தாங்க.
மறுபடியும் எப்படியாவது அந்த கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்றணும். ஆனா நம்ம கிட்ட தான் காசு இல்லையே, என்ன செய்யறது? நம்ம கிட்ட பிரியாணி சாப்பிட்றதுக்கு காசு இல்லை. அத்தை அந்த டப்பாக்குள்ள காசு வைக்கிறத பார்த்தேன். பேசாம அந்த காசு எடுத்துட்டு போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
அப்படின்னு நினச்சிக்கிட்டே சின்ன பொண்ணு கிச்சனுக்குள்ள போனா. அதே மாதிரியே டப்பாக்குள்ள காசு இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு வேகமா மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு போனான். அங்க போய் திரும்பவும் பிரியாணி ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. வயிறு ஃபுல்லானதையும் திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டா.
என்ன இந்த டப்பாவில் வச்சிருந்த பணத்தை காணோம். மருமகிட்ட கேட்கலாமா? ஏன்னா அவ தான் கிச்சனில் போய் செய்வா. சரி, அவள்கிட்ட எதுக்கும் கேட்டு பார்ப்போம். சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு.
அத்தை என்னத்த?
சின்ன பொண்ணு, இந்த கிச்சனில் இந்த டப்பால பணம் வச்சிருந்தேன், கண்ணிலேயே பார்க்க முடியல. நீ இது பார்த்தையா?
என்னத்த, அந்த பணத்தை நான் திருடுனேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பாக்குறத பார்த்தா அந்த பணத்தை நான் எடுத்தேன்னு சொல்லுவீங்க போல இருக்கே. எனக்கு இந்த திருட்டு புத்தியெல்லாம் இல்லத்த, நான்லாம் அந்த பணத்தை எடுக்கல.
ஏ, நான் ஒரு வார்த்தை தானே கேட்டேன், எதுக்கு நீ இவ்வளோ பேசுற? இங்கே உன்னையும் என்னையும் தவிர சமையல் ரூமுக்கு யாருமே போகிறதில்லன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். அதுக்கு நீ இவ்வளோ பேசுற?
இதுக்கு இடையில அந்த ஹோட்டல் சர்வர் அங்க வந்தாரு.
ஏம்மா வந்து பிரியாணி சாப்பிட்டு சேஞ்சு வாங்காமையே வந்துட்டீங்க. இந்தாங்க 500 ரூபாய்.
ஐயோ, இன்னைக்கு செத்தண்டா சாமி, இவன் ஏன் இங்க வந்தான்?
அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த சர்வர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அத்தைக்கு வந்தது பாரு ஒரு கோவம்.
ஆமா, உங்ககிட்ட எப்படி இவ்வளோ பணம் வந்தது? ஒழுங்கா உண்மையை சொல்லு.
அத்தை, பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது. அதனாலதான் பருப்பு டப்பால நீங்க காசு வைக்கிறத பார்த்தேன். ஆசையா இருந்தனால நான் எடுத்துட்டு போனேன்.
வேற வழி இல்லாம சின்ன பொண்ணு எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டா.
ஏண்டி, நான் அப்போ கேட்குறப்ப நானா திருடுனேன், என்னையா திருடின்னு சொல்றீங்க? அப்படி இப்படின்னு எவ்வளோ நேரம் பேசுனேன். இப்போ என்னடானா நீ தான் காசு எடுத்துட்டு போயிட்டு அதுவும் பொய்ய சொல்லியிருக்க. ஐயோ சாமி, இனிமே உன் கண்ணு முன்னாடி எந்த டப்பாக்குலையும் காசு வைக்கக்கூடாதுடா சாமி.
இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. இந்த சின்ன பொண்ணுக்கு எங்க தேடியும் காசு கிடைக்கல. அதனால ரொம்ப சோகமாயிட்டா.
ஐயோ, பிரியாணி சாப்பிடாம இருக்கவே முடியலையே. வெளியில போலான்னு பார்த்தாலும் அத்தை வெளியிலயே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுனே தெரியல.
பொண்ணு பார்த்து ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்கு வெளியில பிச்சை கேட்டுட்டு இருந்தான்.
அம்மா பிச்சை போடுங்கம்மா, ஏதோ சிக்கனோ மட்டனோ இருந்தா கொஞ்சம் போடுங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா.
ஆளை பாரு, எனக்கே இங்க சிக்கனும் இல்ல மட்டனும் இல்ல, இவனுக்கு சிக்கன் மட்டன் வேணுமா? போ, வேற வேற வீடு இருந்தா பாரு போ.
சின்ன பொண்ணு அப்படி சொன்னதும் இந்த பிச்சைக்காரன் மெதுவா வேற வீட்டு பாக்கறதுக்கு போயிட்டான். அப்பதான் சின்ன பொண்ணுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சது. அத்தை தான் வெளியே விட மாட்டேங்கிறாங்களே, பேசாம இவனை பயன்படுத்தி நம்ம பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா வந்துச்சு. அப்புறம் வேக வேகமா போய் அந்த பிச்சைக்காரனை கூப்பிட்டா.
அண்ணே அண்ணே கொஞ்சம் நில்லுங்க அண்ணே, இங்க வாங்கண்ணே.
ஆ சொல்லுங்கம்மா.
அண்ணே இது தங்க வளையல், இதை வச்சு பிரியாணி வாங்கிட்டு வரீங்களா? ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று எனக்கு. இதோட மீதி காசை கொல்லப்புறம் வந்து கொடுங்க, நேரில் வந்து இதுவும் கொடுத்துடாதீங்க அண்ணே.
ஆ சரிம்மா.
அதை வாங்கிக்கிட்டு அவன் பிரியாணி வாங்கிட்டு வர போயிட்டான். அவனை எதிர்பார்த்து சின்ன பொண்ணு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்போ அதை கவனிச்சுட்டே இருந்த அத்தை சொன்னாங்க,
ஏண்டி என்ன திருட்டு வேலை பண்ண? அங்க இங்கே நடந்துகிட்டே இருக்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப டென்ஷனா நடந்துகிட்டே இருக்கியே.
அத்தை அது ஒன்றும் இல்லை அத்தை, சாப்பிட்டது ஒரு மாதிரி இருந்துச்சா அதான் நடந்துக்கிட்டே இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்போ அத்தை எங்க மருமக கையில வளையல காணுமே அப்படின்னு கவனிச்சாங்க.
என்ன கையில வளையல காணோம்? என்ன பண்ண வளையல?
ஆனா சின்ன பொண்ணு பதில் எதுவுமே சொல்லாம அப்படியே நின்னுகிட்டு இருந்தா.
ஏம்மா ஏம்மா.
ஐயையோ, இவரு வேற தப்பான நேரத்துல வந்துட்டாரே.
யாரது?
ஏம்மா தங்க வளையல்னு சொல்லி என்னை ஏமாத்துறீங்களா? இதை கொண்டு போய் நான் விற்க போனேன். எல்லாரும் என்னை மொத்து மொத்துன்னு மொத்துனாங்க.
அச்சச்சோ, என்னை மன்னிச்சுக்கோ, நீ நல்லவனா கெட்டவனான்னு பாக்கறதுக்கு தானே அந்த வளையல கொடுத்தேன். ஆனா நீ திரும்பி வந்துட்ட, நீ நல்லவன் தான். ஆனா நான் சொன்ன பிரியாணியை வாங்கிட்டு வரலையே.
ஏய் சின்ன பொண்ணு, உன் பிரியாணி பைத்தியத்தால தங்க நகையவே விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா நீ? பாவம், உன்னால அவன் போய் அடி வேற வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஐயோ அது பரவாயில்ல அத்தை, நான் இப்போ ஒரிஜினல் தங்க நகையவே கழட்டி கொடுக்குறேன். அவன் அடி வாங்காம பிரியாணி வாங்கிட்டு வரட்டும். இந்தாங்கண்ணே.
ஏய் ஏய் என்னடி செய்யற? பிரியாணிக்காக என்ன வேணாலும் செய்வியா?
பின்ன என்ன அத்தை, நீங்களும் என்னை வெளியே விட மாட்டேங்கிறீங்க, பிரியாணியும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நான் என்ன செய்யறது?
இங்க பாருமா, உன்னாலதான் நான் இன்னைக்கு நல்லா அடி வாங்கியிருக்கேன். இந்த செயின் ஹாஸ்பிட்டல் செலவுக்கே சரியா போச்சு. நான் எடுத்துட்டு போறேன் இது.
அந்த பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயினை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி போயிட்டான்.
ஏய் இங்க பாத்தியா, அந்த தங்க செயினை அவன் எடுத்துட்டு ஓடி போயிட்டான். இப்ப என்ன பண்ணுவ? அதோட விலை 1,00,000 ரூபாய். இனிமே செயினுன்னு கேளு, அப்புறம் வச்சுக்கிற உன்னை.
அத்தை, இப்படி ஏதாவது நடக்கணும்னு நான் முன்னாடியே யோசிச்சிருந்தேன் அத்தை. அதனால தான் உங்க பீரோல வச்சிருந்த செயினை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்தேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.